துபாயில் டக்மேன் வேலைக்கு அதிகளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். துபாயில் சைனா ரயில்வே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் டக்மேன் பிரிவில் பணிபுரிய அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு 1100 முதல் 1300 திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 25,000 முதல் 30,000 வரை கிடைக்கும். மேலும் தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. கூடுதலாக வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இந்த வேலைக்கு 21 முதல் 42 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். முன் அனுபவம் தேவையில்லை. 2 வாரங்கள் பயிற்சி அளித்து அதன் பிறகு தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து பயிற்சி மற்றும் நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.